குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் குட்டியுடன் முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் வாகன ஓட்டிகள் மிக கவனத்துடன் இயக்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தல். சமவெளி பகுதியான மேட்டுப்பாளையம் வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி ஆண்டுதோறும் காட்டு யானைகள் மலை மாவட்டத்தை நோக்கி வருவது வழக்கம். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மரப்பாலம், இச்சிமரம் ஆகிய பகுதிகளில் 6 காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது. அதனை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று 6 காட்டு யானைகளையும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் குன்னூர் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் இரவு நேரங்களில் சாலையை கடக்க வாய்ப்புள்ளதால் வாகன ஓட்டிகள் கவனமுடன் செல்ல வேண்டும் என்று குன்னூர் வனத்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
காய் பார்த்துட்டு மேலே வைக்கும்.